ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாருங்க. அங்கே வந்து மக்கள் விவசாயத்துக்கு வந்து தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறாங்கன்ட்டு ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு வாய்க்கால் வெட்டினாருங்க. வாய்க்கால் வெட்டி முடித்த பிறகு அவர் மேலே ஒரு பழி சொல் வந்தது. இந்த வாய்க்கால் நீங்கள் வெட்டினதே வந்து அந்த வழியில் இருக்கிற உங்களுடைய குடும்பத்தார் மற்றும் சொந்தக்காரங்களுடைய பூமிக்கு வந்து பாசனம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படின்னு ஒரு பழி சொல் வந்ததுங்க. உடனே அவர் என்ன பண்ணாருன்னா, நானும் என் சந்ததியினரோ யாருமே வந்து இந்த வாய்க்கால்லேருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட எடுத்து குடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டை விட்டுட்டு அவங்க குடும்பத்தார் உற்றார் உறவினர் எல்லாத்தையும் அழைச்சிட்டு அவர் வந்து அந்த நாட்டை விட்டே போயிட்டாருங்க. யார் அந்த ராஜான்னு கேட்குறீங்களா? அவர் தாங்க மன்னர் kalingarayar. Erode பகுதியை ஆண்ட மன்னருங்க பல நூறு வருடங்களுக்கு முன்னால். அந்த காலத்தில் அவர் கட்டின வாய்க்கால் இன்னைக்கு வரைக்கும் பயன்பாட்டில் இருக்குங்க. பாருங்க அதை. ஈரோட்டிலிருந்து தன்னுடைய சொந்தங்கள் உற்றார் உறவினரை கூப்பிட்டுட்டு பல மைல்கள் அந்த மன்னர் நடந்து போய் மலையும் காடுகளாக இருந்த இப்போ பிரசன்ட் டே Pollachi அந்த ஏரியாவில் வந்துட்டு அன்றைக்கி செட்டில் ஆகிட்டாங்க. அவர்கள் தொடர்ந்து அங்கே விவசாயம் பண்ணிட்டு வராங்க. அவர்களுடைய வழித்தோன்றல்கள் இன்னுமே வந்து அந்த ஏரியாவில் இருக்காங்க. அவங்க ஸ்டில் அந்த காளிங்கராய வாய்க்காலிருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. ஸோ யோசிச்சு பாருங்கள், ஒரு பழி சொல்லுக்காக ஒரு மன்னன் நாட்டையே விட்டுட்டு போகிறான். ஆனால் இப்போ இருக்கிற நம்ம ஆட்சியாளர்கள் எடுத்துக்கோங்க, எந்த பழிபாவமும் எதுக்கு அஞ்சது கிடையாதுங்க. ஆட்சி அதிகாரத்துக்கு போகிறதே வந்து பொதுமக்கள் காசை வந்து ஆட்டை போடணும், கோடி கோடியாக தன்னுடைய சந்ததிகளுக்கு சொத்து சேர்த்து வைக்கணும், இதுதாங்க. ஸோ அறவழியில் ஒரு பழிபாவங்களுக்கு அஞ்சி வாழ்ந்த நம்ம சமூகம் இன்றைக்கி எங்கே போய் நின்றுட்டு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் மாறணுங்க, கட்டாயம் ஒரு நாள் மாறும்.